சிறுகதை மஞ்சள் கயிறு. ரத்தினத்தின் பிடி கட்டுப்பாட்டை மீறி இறுகியது. கண்கள் அவளது சிவப்பில் குத்திட்டன. ரத்தினம், இன்றைக்கு ஏன் இப்படி விழுங்கிவிடுவது போல பார்க்கிறீங்க? விடுங்க. நாகமணி விலகிக் கொள்ள முயன்றாள். அவனோ அணைப்பை தளர்த்தவில்லை. நாகு, உன்னை இன்று கடிக்கத்தான் போறேன், விழுங்கத்தான் போறேன் என்றவாறே வைத்த கண் வாங்காமல் அவளையே பார்த்தான் ரத்தினம். என்னை புதுசாவா பார்க்குறீங்க? இரண்டு ஆண்டா நாம ஒருத்தருக்கொருத்தர் சந்தித்து வர்றோம். இன்னைக்கு ஏன் இந்த பார்வை? உங்க கண்ணு ஏன் இப்படி சிவந்து இருக்கு? உடம்பு ஏன் சுடுது? நாகமணி அவனிடம் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயன்றாள். ரத்தினம் அவளை விடுவதாக இல்லை. அந்த களத்து மேட்டுக்கு இந்த காட்சி புதிது அல்ல. இரண்டு ஆண்டாக அவர்கள் படைத்து கொண்டு இருக்கும் காதல் காவியம்தான் அது. ரத்தினம் விவசாயத்துறையில் மேல் படிப்பு படித்துவிட்டு என்றைக்கு களத்துமேட்டு பகுதிக்கு வந்தானோ அன்றே அவன் கண்களில் சிக்கினாள் நாகமணி. கழனியில் கூலி வேலை செய்து வந்த நாகமணியின் வாலிப்பான உடம்பும் வனப்பும் அவனை மயங்கச் செய்தது. கண்களில் அடைபட்ட நாகமணியை தனது இதயத்துள் பூட்டி வைக்க ரத்தினம் பட்ட பாடு பெரும்பாடு. முதலில் விலகி விலகி ஓடிய நாகமணியும் நாளடைவில் ரத்தினத்தின் அன்பில் நனைந்து அவனையே நினைக்கத் தொடங்கினாள். அதற்காக அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போக அவள் தயாராக இல்லை. அவன் சூடாக அவளை நெருங்கும் பொழுதெல்லாம் என்னை தொட்டு கொள்ளுங்கள் பரவாயில்லை, ஆனால் அதற்கு முன் என் கழுத்தில் மஞ்சள் கயிறு கட்டுங்கள். அது கழுத்தில் ஏறினால்தான் என்னை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் என்று அவள் சொல்லிவிடுவாள். அவனும் வரம்பு மீறி போகவில்லை. ஊர் அறிய உன் கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிற்றை கட்டிவிட்டு உன்னை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று கூறி வந்தான். ஆனால் இன்று உணர்ச்சி அவனை சாகடித்து கொண்டிருந்தது. நாகு, வழக்கம்போல கிணற்று நீரை வெள்ளமா கொண்டு போய்விடும் என்று என்றைக்கும் போல் இன்றைக்கும் சொல்லிவிடாதே. என்னால் தாங்க முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது. அவன் முரட்டுத்தனமாக பிடியை இறுக்கினான். ரத்தினம், உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? விடுங்கள் என்னை. திமிறினாள் நாகமணி. கணவன் மனைவி என்ற பந்தம் ஆனால்தான் நான் உங்களுக்கு சொந்தமாக முடியும். அவள் கண்டிப்பாக கூறினாள். அவன் தன் பிடியை இறுக்கிக் கொண்டே போகும் நிலையில் அவள் திடீரென இந்த முடிவை எடுத்தாள். என்றைக்காவது ஒரு நாள் இப்படி ஆகும் என்று தெரிந்துதான் எப்பொழுதும் நான் இந்த மஞ்சள் கயிற்றை தயாராக வைத்து இருக்கிறேன் என்றவாறே இடுப்பில் இருந்த கயிற்றை உருவினாள் நாகமணி.
இந்தாங்க, இந்த கயிற்றை என் கழுத்தில் கட்டிவிட்டு அதன்பின் உங்கள் விருப்பப்படி என்னை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மஞ்சள் கயிற்றை அவனிடம் நீட்டினாள். ரத்தினத்துக்கு வேறு வழியே தெரியவில்லை. அவளை விறுவிறுவென்று அருகில் இருந்த அம்மன் கோவிலுக்கு இழுத்து கொண்டு போனான். நாகமணி பூரித்தாள். அவள் வைத்திருந்த மஞ்சள் கயிற்றை வெடுக்கென வாங்கி அவளின் கழுத்தில் கட்டினான் ரத்தினம். அவனின் அந்த முடிவால் அவள் மலர்ந்தாள். அந்த ஊரில் வேண்டாம் என்று அடுத்த நாளே நாகமணியை பக்கத்து கிராமத்தில் தனியாக குடித்தனம் அமர்த்தினான் ரத்தினம். நாகு, இன்னும் ஒரு மாதம்தான் நீ இங்கு தனியாக இருக்கப் போகின்றாய். அதற்குள் அம்மாவிடம் நயமாக பேசி அப்பாவை மடக்கி உன்னை ஊர் அறிய மனைவியாக ஏற்றுக்கொள்வேன் என்று உறுதியும் அளித்தான். இடையிடையே வீட்டுக்கும் வந்து போனான். அவனுக்கு அவள் மனைவியாகவே நடந்து கொண்டாள். ஆற்று மாதம் ஒன்று. ஒரு நாள் அந்த ஊரே விழாக்கோலம் பூண்டது. ஊரை அடைத்து பந்தல் போட்டிருந்தார்கள். பண்ணையார் மகன் ரத்தினத்துக்கு திருமணமாம். குட்டம் பண்ணையார் தன் ஒரே மகள் மலர்விழியை கொடுத்து சொத்து முழுவதையும் சீதனமாக அளிக்கிறாராம். ஊரெங்கும் இதே பேச்சு மூச்சு. பாவம் குப்பன் மகள் நாகமணி அவனை நம்பி மோசம் போய்விட்டாள். இப்படியும் சில முணுமுணுப்புகள் ஆங்காங்கே கேட்டன. ஆனால் ரத்தினத்திடம் எந்தவிதமான கலவரமும் இல்லை. மிகவும் இயல்பாகவும் அதிக மகிழ்ச்சியாகவுமே காணப்பட்டான். அன்றைய பொழுது விடிந்தால் அவனுக்கு திருமணம். மணமகள் கழுத்தில் தாலிக்கயிறு ஏறியவுடன் அவன் இரண்டு பண்ணைக்கு சொந்தக்காரன் ஆகப் போகிறான். பொண்ணும் கிளி போல அழகாக இருக்கிறது என்றார்கள். ரத்தினம் உற்சாகமாகவே மணமேடையில் கம்பீரமாக அமர்ந்து இருந்தான். தாலி கட்டும் நேரம் நெருங்கியது. கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று புரோகிதர் குரல் கொடுக்கவும் மேளங்கள் முழங்கின. ரத்தினம் தாலிக்கயிற்றை கையில் எடுத்தான். அதே நேரம் நிறுத்துங்கள் என்று ஒரு குரல் பேரிடியாக விழுந்தது. மணப்பந்தலே அதிர்ந்தது. ரத்னம் நிலைகுலைந்து போனான். சிலப்பதிகாரத்தில் கால் சிலம்புடன் கண்ணகி வந்து நின்றது போல அங்கே மஞ்சள் கயிற்றோடு சபை முன் நின்று கொண்டு இருந்தாள் நாகமணி. நாகமணி, என்ன இது? உனக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது? அதட்டினார் ரத்னத்தின் அப்பா நாகலிங்கம். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லியவாறே நாகலிங்கத்தின் காலில் விழுந்தாள் நாகமணி. உங்கள் மகன் ஏற்கனவே எனக்கு ரகசியமாக தாலி கட்டி என்னோடு குடும்பம் நடத்தி வருகிறார். இன்னும் ஒரு மாதத்தில் ஊர் அறிய என்னை மனைவியாக ஏற்றுக்கொள்வதாகவும் வாக்கு அளித்திருந்தார். இதோ பாருங்கள் உங்கள் மகன் கட்டிய தாலி என்று தன் கழுத்தில் கிடந்த தாலியை எடுத்து காட்டினாள் நாகமணி. மணமேடையில் இருந்து ரத்தினம் ஆவேசமாக எழுந்தான். அது களத்து மேட்டில் வைத்து கட்டிய சாதாரண மஞ்சள் கயிறுதான், மனதார நான் கட்டிய தாலி கிடையாது என்று அலட்சியமாக சொன்னான். ஆனாலும் தெய்வத்தின் சாட்சியாக கட்டிய தாலி இது என்று வாதிட்டாள் நாகமணி சுட சுட. அதற்காகத்தான் உன்னை சின்ன வீட்டில் குடியமர்த்தியிருக்கிறேனே, இன்னும் என்ன வேண்டும் உனக்கு என்றான் ரத்தினம் கோபமாக.
தெய்வ சாட்சியாக கட்டிய மஞ்சள் கயிற்றுக்கே சின்ன வீடு என்றால் சாதாரண மக்கள் முன்னிலையில் இப்பொழுது நீங்கள் கட்டப்போகிற தாலிக்கு எந்த வீட்டைக் கொடுக்கப் போகிறீர்கள் என்று ஆவேசமாக கேட்டாள் நாகமணி. அங்கிருந்த கூட்டத்தினரே ஒரு நிமிடம் திகைத்துப் போய்விட்டனர். மரியாதையாக இந்த இடத்தை விட்டு நீ போகப் போறியா இல்லையா என்று அதட்டலுடன் ஆவேசமாக கத்தினான் ரத்தினம். அதற்குள் கூட்டத்தினர் கசமுசா என்று பேச ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். மணமேடையில் அமர்ந்திருந்த மலர்விழிக்கு குழப்பம். என்ன செய்வதென்றே தெரியாமல் முழித்தாள். திடீரென ஒரு முடிவு எடுத்தவளாய் எழுந்தாள். கழுத்தில் கிடந்த மாலையை கழற்றி கையில் வைத்துக் கொண்டாள். தன் அப்பாவை நோக்கி விறுவிறுவென நடந்தாள். அப்பா என்று பெற்றவரை அழைத்தாள். என்னம்மா? அவரும் திகைத்தவாறே கேட்டார். அப்பா, இனிமேலும் இந்த மணமேடையில் நான் உட்கார விரும்பவில்லை. அந்த மஞ்சள் கயிற்றுக்கு அவர் கொடுத்து இருக்கிற மரியாதையைத் தானே இன்று எனக்கு கட்டப்போகிற மஞ்சள் கயிற்றுக்கும் கொடுப்பார். எதிர்காலத்தில் என்னையும் ஒரு சின்ன வீட்டுக்காரி ஆக்க மாட்டார் என்பது என்ன நிச்சயம்? இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம் என்று தீர்க்கமாகச் சொல்லிவிட்டு மணமேடையில் இருந்து இறங்கி நடந்தாள் மலர்விழி. செய்வதறியாது மலைத்து நின்றான் ரத்னம்.